RRB group D focus பண்ணி தான் classes பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீக் ஃபுல்லா என்ன போக போகுது அப்படின்னா வந்து உயிரினங்களோட வகைப்பாடு தான் போக போகுது. மொத்தம் வந்து உயிரினங்களை வந்து அஞ்சா வகைப்படுத்தியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து மொனீரா உலகம், அதுக்கப்புறம் வந்து புரோட்டிஸ்டா, மூன்றாவது பார்த்தா பூஞ்சை உலகம், நாலாவது வந்து தாவரங்கள் உலகம், ஐந்தாவது உலகம்னா விலங்கு உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தா வகைப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து என்னன்னா மொனீரா உலகம் பார்க்க போறோம். ஓகேங்களா? மொனீரா உலகத்தை பத்தி உள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லா பார்க்க போறோம். அப்புறம் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு உலகம் பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? சரி, எதுக்காக இந்த மாதிரி உயிரினங்களை பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஒரு உயிரினத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், நல்லா டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பா அதை ஒரு வகைக்கு கீழே கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு படிக்கிறதுக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்ல எந்த வகையிலுமே இல்லாம அப்படின்னு இருக்கும்போது நம்மளால அதை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது, எந்த வகைக்கு கீழே வருது அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து இதுல என்னென்ன வகைப்பாடு இருக்கு, என்ன வகையான இனப்பெருக்கம் நடைபெறுது, இதெல்லாம் நம்மளால தெளிவா இது பண்ண முடியாது. இதே ஒரு வகைக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த வகைக்கு கீழே இருக்கிறது இந்த மாதிரியான இனப்பெருக்கங்கள்ல ஈடுபடும். இது ஒரு செல்லாலா இருக்குமா, இல்ல இது ப்ரோகேரியோட்டிக் செல்லா, இது யூகேரியோட்டிக் செல்லா, ஒளிச்சேர்க்கை செய்யுமா, இல்ல பிறச்சார்பூட்ட முறையை சார்ந்து இருக்குமா, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து நம்ம பிரிச்சு பார்க்கணும். தெளிவா வந்து ஒரு உயிரினத்தை பத்தி நம்ம படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வகைப்பாடு அப்படிங்கிறது அவசியம். அதுதான் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் உயிரினங்களின் வகைப்பாடு. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இயற்கையில நம்ம ஒரே ஒரு உயிரினம் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்கு. நம்ம உலகத்துல கோடிக்கணக்கான உயிரினம் இருக்கு. அதாவது பூமின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதை தாண்டியும் வந்து இருக்க வாய்ப்பு இருக்கு, நமக்கு தெரியாம இருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு தனி மனிதனையும் தனித்தனியாக படிப்பது சாத்தியமற்றது. எனவே பல விஞ்ஞானிகளால் வகைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு தனி மனிதனையும் அப்படின்னு சொல்றதை விட ஒவ்வொரு உயிரினத்தையும் தனித்தனியா படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால வகைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. வகைப்பாடு என்பது உயிரினங்களை அவற்றின் ஒற்றுமைகள் மற்றும் வேற்றுமை, ஓகேங்களா, வேற்றுமையின் அடிப்படையில் தான் வந்து குழுக்களாக, குழு, துணைக்குழு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? குழு, துணைக்குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சரி, ஃபர்ஸ்ட் உயிரினங்களை எத்தனையா வகைப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரண்டா வகைப்படுத்திருப்பாங்க. என்னென்ன அப்படின்னு சொன்னா ரெண்டே ரெண்டு தான்ப்பா இருக்கு. என்ன அப்படின்னா தாவரம், விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்திருக்காங்க. எந்த வருஷம் வகைப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1735வது ஆண்டு சிஸ்டமா நேச்சர் என்ற தனது புத்தகத்தில் அனைத்து உயிரினங்களையும் அனைத்து அவருடைய புக்ல தான் வந்து யாரு அப்படின்னா கரோலஸ் லின்னேயஸ் அப்படிங்கிறவர் தான் வகைப்படுத்தியிருப்பாரு. என்ன புத்தகம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிஸ்டமா நேச்சர் அப்படிங்கிற சிஸ்டம் ஆஃப் நேச்சர். ஓகேங்களா? சிஸ்டம் ஆஃப் நேச்சர் அதான் சிஸ்டம் ஆஃப் நேச்சர்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டம் ஆஃப் நேச்சர் அப்படிங்கிற புக்ல வந்து உயிரினங்கள், அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள் ரெண்டாதான்ப்பா இருக்கு. என்ன அப்படின்னா தாவரம், விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா இருக்கு. எந்த வருஷம் அப்படின்னா 1735ல. அதான் பிளான்டே விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாக வகைப்படுத்திருக்காரு. யாரு வகைப்படுத்தினாரு அப்படின்னா கரோலஸ் லின்னேயஸ் அப்படிங்கிறவரு. இப்ப நான் சொன்னது எத்தனை, 5 உலகமா வகைப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும்போது சொன்னேன். அதை யாரு வகைப்படுத்தியவர் அப்படின்னு சொல்லி RH Whittaker. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வகைப்படுத்தினது யாரு அப்படிங்கிறது முக்கியம். இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிறது ஐந்து உலக வகைப்பாடை கொண்டு வந்தவர் யாருன்னா RH Whittaker. அது ரெண்டு முக்கியம். அதுக்கு அடுத்து வந்து ஒரு ரெண்டு பேர் வகைப்படுத்திருப்பாங்க, அதுவும் இம்பார்ட்டன்ட் தான், சும்மா பேர் தெரிஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த அளவுக்கு இல்ல. அதே மாதிரி வகைப்பாட்டியலின் தந்தை யாரு, அதாவது ஃபாதர் ஆஃப் டாக்ஸானமி அப்படின்னு சொல்லுவாங்க வகைப்பாட்டியல. யாரு அப்படின்னா கரோலஸ் லின்னேயஸ் அப்படிங்கிறவர் தான். சரி, அவரு இப்போ நம்ம எந்த ஒரு உயிரினத்தை வகைப்பாடு படுத்தினாலும் அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிமிடேஷன். இப்போ வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரம்புகள் வச்சுதான் வந்து வகைப்படுத்திருப்பாங்க. அதே மாதிரிதான் வந்து தாவரங்கள் விலங்குகள் சொல்லிட்டு வகைப்படுத்தினா இவர் என்னென்ன வரம்புகள் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ப்ரோகேரியட் யூகேரியட்டுக்கு இடையில, அதாவது ப்ரோகேரியட்டும் ஒண்ணுதான் யூகேரியட்டும் ஒண்ணுதான். ப்ரோகேரியட்னா என்ன சொன்னேன், மேம்பாடு அடையாத செல், செல்லை சுத்தி வந்து என்ன, செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய நியூக்ளியஸை சுத்தி நியூக்ளியர் சவ்வு காணப்படாது. எல்லா நுண்ணுறுப்புகளும் காணப்படுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லா நுண்ணுறுப்புகளும் காணப்படாது. அதே மாதிரி வந்து அது ஒரு ஒழுங்கற்ற வடிவத்துல இருக்கும் நியூக்ளியஸ் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும் ப்ரோகேரியட். யூகேரியட்னா நல்ல மேம்பாடு அடைந்த செல், செல்லை சுத்தி செல் சுவர் காணப்படும், செல் சவ்வு காணப்படும், உள்ள எல்லா நுண்ணுறுப்புகளும் இருக்கும். அதுக்கப்புறம் நியூக்ளியஸை சுத்தி நியூக்ளியஸ் படலம் காணப்படும். சரிங்களா? நம்மளால பிரிச்சு பார்க்க முடியும். சைட்டோபிளாசம் தனியா நியூக்ளியோபிளாசம் தனியா பிரிச்சு பார்க்க முடியும். ஆனா வந்து ப்ரோகேரியட் செல்ல இந்த மாதிரி பார்க்க முடியாது. ஆனா இவர் என்ன வந்து வச்சிருக்காரு அப்படின்னா ப்ரோகேரியட்டும் ஒண்ணுதான்ப்பா யூகேரியட்டும் ஒண்ணுதான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. ப்ரோகேரியட்டுக்கும் யூகேரியட்டுகளுக்கும் இடையில் எந்த வேறுபாடும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவதா என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு செல் உயிரினம் மற்றும் பல செல் உயிரினம், ஒரு செல்லு பல செல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் அவர் பிரிக்கல. அதே மாதிரி ஒரு செல் சுவர் பாக்டீரியா பல செல்லுள்ளவை அப்படின்னு சொல்லி தாவரங்கள் இரண்டும் தற்போது தாவர ராஜ்யமாகும். அதாவது ஒரு செல்லுள்ள பாக்டீரியாவும் சரி பல செல்லுள்ள தாவரங்களும் சரி ரெண்டையுமே வந்து என்ன பண்ணிருக்காரு, தாவர உலகத்திலேயே வச்சிருக்காரு. பூஞ்சை யூக்ளினா ஆகியவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதை பத்தி அவருக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்கல, சர்ச்சைக்குரிய நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த பத்தின பூஞ்சை பாசி யூக்ளினா அப்படின்னு சொல்லி இது இந்த உயிரினங்களை பத்தி எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அவரு கொடுக்க கிடையாது அப்படிங்கறத சொல்றாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் அப்படின்னா ப்ரோகேரியட் யூகேரியட்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கல, எதுக்கும் வேறுபாடு இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஒரு செல் பல செல்னு சொல்லிட்டு பிரிக்கல. அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு செல்லுள்ள பாக்டீரியா பல செல்லுள்ள தாவரங்கள் இரண்டும் தற்போது ஒரே தாவர ராஜ்யம் ஆகும். அதாவது தாவரத்துக்குள்ளேயே வந்து பாக்டீரியாவையும் வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்திலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பூஞ்சையை பத்தியோ பாசியை பத்தியோ யூக்ளினாவை பத்தியோ அவர் எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கடுத்து மூன்றா ஃபர்ஸ்ட் ரெண்டா வகைப்படுத்தினாங்க. என்னது, தாவரம் விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு. யாரு அப்படின்னா கரோலஸ் லின்னேயஸ்.
இதை பத்தி அவர் எதுல பேசியிருக்காரு அப்படின்னா சிஸ்டம் ஆஃப் நேச்சர் அப்படிங்கிற அவருடைய புக்ல பேசியிருக்காரு. எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தா 1735ல. அதுக்கு அடுத்தது வந்து மூன்று உலகமா வகைப்படுத்திருப்பாங்க. மூன்று உலகம் இல்லைன்னா மூன்று ராஜ்ய வகைப்பாடு. ஓகேங்களா? சரி, இதுல எக்ஸ்ட்ரா என்ன வருதுன்னா புரோட்டிஸ்டா அப்படிங்கிற ஒரு உலகம் வருது. புரோட்டிஸ்டா பிளான்டே விலங்குகள் தான். எக்ஸ்ட்ரா வந்து புரோட்டிஸ்டா அப்படிங்கிற ஒரு உலகத்தை வந்து உள்ள வைக்கிறாரு. சரிங்களா? இதுல பார்த்தோம் அப்படின்னா அது எப்ப பார்த்தோம்? 1735 பார்த்தோம். இப்ப பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு அப்புறம் 1866 அதுக்கப்புறம் தான் வந்து இன்னொரு உலகத்தை உள்ள கொண்டு வராரு. யாரு அப்படின்னா ஏர்னஸ்ட் ஹெக்கல்ஸ் அப்படிங்கிறவர் தான் கொண்டு வராரு. ஓகேங்களா? சரி, அவரும் வந்து ஒரு சில லிமிடேஷன்ஸ் வச்சிருந்தாரு. கண்டிப்பா இவரும் எதையாவது ஒண்ணு வகைப்படுத்துறாங்க, ஏதாவது ஒரு தியரியை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு லிமிடேஷன் வச்சிருப்பாங்க. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா புரோகேரியட்டுகளுக்கும் யூகேரியட்டுகளுக்கும் இடையே தெளிவான பிரிவு இல்லை. அதாவது ரெண்டுக்குமே வந்து இது அவரு சொன்ன மாதிரியே தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ப்ரோகேரியட் யூகேரியட் சொல்லிட்டு வேறுபாடு கிடையாது, ஒன்னாதான் இருக்கு. அதே மாதிரி புரோட்டிஸ்டாவில் ஒரு செல் சுவர் மற்றும் பல செல் சுவர் உயிரினங்கள் இரண்டும் அடங்கும். புரோட்டிஸ்டால அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு செல் சுவரும் இருக்கு, பல செல் சுவரும் இருக்கு அப்படிங்கிறதே சொல்றாரு. ஆனா நம்ம ஆர்எச் விட்டேக்கரோட வகைப்பாட்டுப்படி பார்த்தோம் அப்படின்னா பூஞ்சை உலகத்துலதான் வந்து என்ன ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா பல செல் ஸ்டார்ட் ஆகும். சரி, அதுக்கு அடுத்து இப்போதைக்கு நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மூன்று உலகமா வகைப்படுத்தியவர் யாரு அப்படின்னா வந்து ஏர்னஸ்ட் ஹெக்கல். எந்த வருஷம் அப்படின்னா 1866. அந்த உலகத்தோட பேர் என்னன்னா எக்ஸ்ட்ரா வந்து வரக்கூடியது புரோட்டிஸ்டா அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வரம்புகள்லாம் வந்து கொஞ்சம் ரேரா தான் கேட்பாங்க, சும்மா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நான்கு ராஜ்ய வகைப்பாடு. ஓகேங்களா? நான்கு ராஜ்ய வகைப்பாடு அமைப்பு அப்படிங்கிறது 1956ல நமக்கு ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரு அப்படின்னா வந்து கோப்லாண்ட் அப்படிங்கிறவர். சரிங்களா? உயிரினங்களை நான்கு ராஜ்யமாக புரோட்டிஸ்டா வரலும் வந்துருச்சு. ஓகேங்களா? தாவரம் இருக்கும், விலங்கு இருக்கும். பிளான்டேனா தாவர உலகம், விலங்குகள் அப்படின்னா வந்து விலங்குலகம். எக்ஸ்ட்ரா வந்து மொனீரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உலகத்தை கொண்டு வராரு. மொனீராங்கிற உலகம் வந்து நான்காவது உலக வகைப்பாட்டுலதான் உள்ள வருது. சரிங்களா? சரி, இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து இவரும் ஒரு வரம்பு வச்சிருக்காரு. நிறைய வரம்புகள் கொடுத்திருப்பாங்க, முக்கியமான வரம்புகள் மட்டும்தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். சரி, பிளான்டே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கையுடன் பூஞ்சை அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெட்ரோட்ரோஃப், பிளான்டேக்குள்ளேயே வந்து இவர் என்ன சேர்த்திருக்காரு அப்படின்னா வந்து பூஞ்சையை சேர்த்திருக்காரு. ஏர்னஸ்ட் ஹெக்கல் எப்படி வந்து பிளான்டேக்குள்ள பாக்டீரியாவை சேர்த்திருக்காரோ அதே மாதிரி இவர் பூஞ்சையும் வந்து பிளான்டேக்குள்ள சேர்த்தி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தனியா வந்து பூஞ்சையை ஒரு தனி உலகமா வகைப்படுத்தல அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சரி, இப்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐந்துலக வகைப்பாடு யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1969 இயரும் ரொம்ப முக்கியமா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? 1969. ஓகேங்களா? 1969. ஓகேங்களா? யார் அப்படின்னா RH Whittaker மிகவும் அர்த்தமுள்ள வகைப்பாட்டை செய்தார். இது அனைத்து மக்களாலும் எல்லா மக்களாலும் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மொனீரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சை, பிளான்டே, விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தா வகைப்படுத்தியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மொனிரா உலகம் மட்டும்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்னு சொன்னோம். ஒன்றும் இல்ல, உயிரினங்களை அஞ்சா வகைப்படுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வகைப்படுத்தினவர் கரோலஸ் லினியஸ். எத்தனையா வகைப்படுத்திருக்காரு அப்படின்னா ரெண்டா வகைப்படுத்திருக்காரு. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தாவரம், விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சயின்டிஸ்ட் வருவாங்க, ஏர்னஸ்ட் ஹெக்கல்ஸ் அப்படின்னா கோப்லாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. மூன்றா வகைப்படுத்திருப்பாரு, நான்கா வகைப்படுத்தி, கடைசியா RH Whittaker ஐந்தா வகைப்படுத்திருப்பாரு. மூன்றா வகைப்படுத்தணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா என்னதான் புரோட்டிஸ்டான்னு ஒண்ணு உள்ள வந்திருக்கும். அதுக்கப்புறம் இவர் கோப்லாண்ட் அப்படிங்கிற புரோட்டிஸ்டோட சேர்த்து மொனிராவும் சேர்த்திருப்பாரு, நாலா வகைப்படுத்திருப்பாரு. இவர் என்ன பூஞ்சை தனியா பிரிச்சு பூஞ்சை உலகம் பிரிச்சு அஞ்சா வகைப்படுத்திருப்பாரு. அதுதான் இப்ப பார்த்தோம். சரி, மொனிரா உலகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா பாக்டீரியாக்கள் மட்டும்தான் இருக்கும். மொனிரா உலகத்துக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாக்டீரியா பத்தி தான் வந்து ஃபுல்லா பாக்டீரியாக்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து மொனிரா உலகத்துக்குள்ள வச்சிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி மொனிரா உலகம் மட்டும்தான் வந்து ஒரு செல், மொனிரா புரோட்டிஸ்டா இது ரெண்டும் வந்து ஒரு செல். அதுக்கப்புறம் பூஞ்சை அப்படின்னா ஒரு செல் பல செல் ரெண்டுமே இருக்கும். பூஞ்சையில தான் பல செல் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி மொனிரால மட்டும்தான் வந்து ப்ரோகேரியட் யூகேரியட்னு சொல்லுவோம். மொனிரா உலகம் மட்டும்தான் ப்ரோகேரியட்டா இருக்கும். மீதி இருக்கக்கூடிய நான்கு உலகங்களும் யூகேரியட் செல்களாக தான் இருக்கும். சரிங்களா? மேம்பாடடைந்த செல்களாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாக்டீரியா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு ஒரு உயிரினம் சொல்றாங்க ஆர்கியா. இதை பத்தி ரிசர்ச் இன்னும் போயிட்டு தான் இருக்கு. இந்த ஆர்கியாவை பத்தி போன்ற அனைத்து ப்ரோகேரியட் உயிரினங்களையும் உள்ளடக்கியது. என்னென்ன இருக்கு அப்படின்னா வந்து பாக்டீரியா, இன்னொன்னு வந்து ஆர்கியா அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதுல வந்து என்ன வகையான ரைபோசோம் காணப்படுதுன்னா 70S ribosome. Cell topic பார்க்கும்போதே ப்ரோகேரியட் செல்ல வந்து என்ன காணப்படுது அப்படின்னா 70S ribosome. இந்த மொனிரா உலகத்துல இருக்கக்கூடியது எல்லாமே ஒரு செல்லான ப்ரோகேரியட் செல்களாக தான் காணப்படும். ஓகேங்களா? இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியா இருக்கு, லைசோசோம்கள் காணப்படுது, பிளாஸ்டிட், கோல்கை உடல்கள், எண்டோபிளாஸ்மிக் ரெக்டிகுலம், சென்ட்ரோசோம் போன்ற உறுப்புகள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே காணப்படுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா சிலது இருக்கும், சிலது இருக்காது. ஓகேங்களா? எல்லாமே காணப்படும்னா சிலது இருக்காது. சரி, இது வந்து எந்த வகையான இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பைனரி பிளவு, ரெண்டா பிளக்கிறது, இல்லைன்னா வந்து அரும்புதல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, மூலம் பாலினமற்ற முறையில் இனப்பெருக்கம் செய்கிறது. அதாவது ஏன் வந்து பால் இனப்பெருக்கம் பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இனப்பெருக்க செல்கள் ஆண் இனப்பெருக்க செல், பெண் இனப்பெருக்க செல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செல்களும் இன்வால்வ் ஆச்சுன்னா பால் இனப்பெருக்கம். ஒரே ஒரு இது ஓகேங்களா. ஒண்ணு பெண்ணே வந்து அதோட இனப்பெருக்கத்தை பண்ணுது, ஆணே வந்து அதோட இனப்பெருக்கத்தை பண்ணுது. ரெண்டு செல்கள் சேர்ந்து பண்ணாம ஒரு உயிரினமே அதோடைய இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து அதுதான் வந்து பாலிலா இனப்பெருக்கம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு செல் வந்து ரெண்டா பிளந்துரும். ரெண்டா பிளந்ததுக்கு அப்புறம் இது தனி ஆர்கானிசமா, இது தனியா வளரும், இது தனியா வளரும். திரும்ப இது ரெண்டா பிளந்து அதுக்கு அடுத்து அடுத்து வந்து பிளவு நடந்து அதோட இனப்பெருக்கத்தை வந்து அதிகப்படுத்திக்கும். அதான் சொல்றாங்க. இல்ல அப்படின்னா வந்து அந்த உயிரினத்து மேல வந்து அரும்புதான் சொல்லக்கூடிய ஒரு மொட்டு மாதிரி வந்து ஃபார்ம் ஆகும். அந்த உயிரினத்துக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிற வரலும் அது ஒன்னா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சத்துக்கள் கிடைச்சது இது தனியா பிரிஞ்சு இது ஒரு தனி உயிரினமா ஆர்கானிசமா வந்து உருப்பெற்றோம். சரிங்களா? சரி, இதுல வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து முக்கியமா வந்து என்ன காணப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து பாக்டீரியாக்கள் தான் காணப்படும். அதோட செல் சுவர் எதனால ஆனது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செல் சுவர் கடினமானதாக இருக்குமா, பெப்டிடோடோன்கள் இல்லைன்னா கிளைகோபெப்டைன்னு சொல்லுவாங்க, பெப்டிடோடோன்களால ஆனது. சரி, இதுல வந்து என்ன காணப்படுது அப்படின்னா எல்லா பாக்டீரியாவிலையும் காணப்படுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லா பாக்டீரியாவிலும் இருக்குமான்னு சொல்ல முடியாது. பிளாஞ்சலம் என்ற லோகோமேட்ரி, லோகோமேஷன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து இடப்பெயர்ச்சி அடைவது. ஓகேங்களா? அந்த இது பேரு என்ன அப்படின்னா பிராஞ்சலம் அப்படின்னு சொல்லக்கூடிய தசை இலை காணப்படும். சரிங்களா? அதான் வந்து அப்படியே வந்து டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. இவை சுற்றுச்சூழல் சிதைப்பான்கள். அதாவது சுற்றுச்சூழல் சிதைப்பான்கள் சொல்றதை விட சுற்றுச்சூழலுக்கு வந்து உதவியாளர்களாக தான் செயல்படும். என்ன பண்ணும் அப்படின்னா வந்து சுற்றுச்சூழல்ல வந்து தேவையில்லாத பொருட்களை சிதைக்கக்கூடிய வேலையை செய்யும். ஓகேங்களா? மண்ணுல இருக்கக்கூடிய இலை, அதுக்கப்புறம் தேவையில்லாத மரப்பொருட்கள், இறந்து போன பொருட்கள், இது எல்லாத்தையுமே வந்து செரிக்கக்கூடிய வேலையை வந்து செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த பாக்டீரியாக்கள் தான். இந்த ராஜ்யத்தின் அனைத்து உயிரினங்களும் நுண்ணியவை. எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிறியதாக தான் காணப்படும். இவை தன்னியக்க ஒட்டுண்ணி. எந்த மாதிரியான உணவூட்ட முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தானாவும் தயாரிச்சுக்குது, ஒட்டுண்ணி வாழ்க்கையும் வாழுது, ஹெட்ரோட்ரோஃப்னு சொல்லக்கூடிய மற்ற உயிரினங்களையும் வந்து சார்ந்து வாழுது, சாப்ரோஃபைட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய சாப்ரோஃபைட் சாருண்ணி வாழ்க்கையும் வாழுது அப்படின்னு சொல்றாங்க. பல்வேறு ஊட்டச்சத்து முறைகள் காட்டுகின்றன. ஓகேங்களா? இது ஒளிச்சேர்க்கை செய்யக்கூடிய பாக்டீரியாவும் இருக்கு. ஓகேங்களா? பிற உயிரினத்தை சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்களும் இருக்கு. சரி, இதுல பாக்டீரியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாக்டீரியாக்கள் பல்வேறு சூழல்களில் வாழக்கூடிய நுண்ணிய உயிர்கள். அவை நன்மை பயக்கும் அதே வேளையில் தீங்கையும் விளைக்கும். ரெண்டுமே இருக்கு. அதாவது ஒரு காயின்னா ரெண்டு சைடும் இருக்கிற மாதிரி நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு பாக்டீரியாக்கள்ல. ஓகேங்களா? சுற்றுச்சூழல்ல வாழக்கூடிய நுண்ணிய ரொம்ப மைக்ரோ ஆர்கானிசம் சொல்லுவாங்க. அவை கரு மற்றும் ஒரு சில செல் உள்ளுறுப்புகள் இல்லாமல் ஒரு எளிய அமைப்பை கொண்டுள்ளது. எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து செல் சுவர், செல் படலம் காணப்படலாம். நியூக்ளியஸை சுத்தி நியூக்ளியஸ் வரை இருக்காது. சில நுண்ணுறுப்புகள்னு சொல்லக்கூடிய ரைபோசோம் சிலது இருக்கும், சிலது காணப்படாதுன்றதை சொல்றாங்க. பாக்டீரியாக்கள் இரண்டு பாதுகாப்பு உறைகளால் சூழப்பட்டது, வெளிப்புற செல் சுவர் மற்றும் உட்புற செல் சவ்வு. ஓகேங்களா? சில பாக்டீரியாக்கள் ஒரு கார்பியூலால் மூடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? கார்ப்ஸ்கியூல்னு சொல்லக்கூடிய அவுட்டர் சர்ஃபேஸ் தான் சொல்றாங்க. ஒரு கார்ப்ஸ்கியூலால் மூடப்பட்டது. மைக்ரோபிளாஸ்மா போன்ற சில பாக்டீரியாக்கள் செல் சுவர் இல்லை. மைக்கோபிளாஸ்மால எல்லாத்துக்கும் செல் சுவர் காணப்படுதா அப்படின்னு சொல்லி பார்த்தா மைக்கோபிளாஸ்மால செல் சுவர் இல்லைங்களா. கண்டிப்பா இதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். பாக்டீரியாவின் மேற்பரப்பை சுற்றி பிலி எனப்படும் குறுகிய சவுக்கை போன்ற நீட்சிகள் காணப்படுது. ஃபிலின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி நீட்சிகள் காணப்படுதுங்களாம் பாக்டீரியாவை சுத்தி. ஓகேங்களா? இது பேர் என்ன அப்படின்னா ஃபிலி அப்படிங்கிறது. நீண்ட சவுக்கை போன்ற அமைப்பு இப்படி நீட்டமா இருக்கிறது இடப்பெயர்ச்சி பிளாஞ்செல்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? திரும்ப ஒரு டைம் பாத்துக்கலாம். பாக்டீரியா அப்படிங்கிறது சுற்றுச்சூழல்ல காணப்படக்கூடிய நுண்ணிய உயிரி. நன்மை செய்யுமா தீமை செய்யுமா ரெண்டுமே செய்யுது. கரு மற்றும் சில செல் நுண்ணுறுப்புகள் காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரெண்டு உறை இருக்கு. செல் சுவர்னு ஒண்ணு இருக்கு, உட்புற செல் சவ்வு, அதுக்கு அடுத்த லேயர் இருக்கு அப்படிங்கிற செல் டாபிக்ல இதை பத்தி நம்ம தெளிவா பார்த்திருப்போம். சில பாக்டீரியாக்கள் ஒரே ஒரு கார்ப்ஸ்கியூல்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இதுதான் இருக்கு, ஒரே ஒரு லேயர் மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப மைக்கோபிளாஸ்மாலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அதுல செல் சுவர் கிடையாது. என்ன இருக்கு அப்படின்னா வந்து செல் சவ்வுல இருந்து தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. பாக்டீரியாவோட மேற்பரப்பை சுத்தி என்ன ஃபிலின்னு சொல்லிட்டு நீட்சிகள் காணப்படுதாம். அதுக்கப்புறம் பிளாஞ்சலம் காணப்படுதாம். இது வந்து என்னது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பாக்டீரியாக்கள் நகர்வதற்கு உதவி செய்யக்கூடிய உறுப்பு தான் வந்து பிளாஞ்சலம் சொல்லக்கூடிய நீட்சிகள். சரி, அடுத்தது அவை தன்னியக்க மற்றும் தன்னியக்கம் இல்ல தற்சார்புன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆட்டோட்ரோஃப் அப்படின்னா தற்சார்பு மற்றும் ஹெட்ரோட்ரோஃப்னு சொல்லக்கூடிய பிறச்சார்பு ஊட்ட முறைகளை வெளிப்படுத்துகின்றன. பாக்டீரியாக்கள் பின்வருமாறு வெவ்வேறு வடிவங்கள்ல காணப்படுது. கோச்சி கிடையாது, காக்கி, காக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, கோச்சின்னு சொல்லுவாங்க, காக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மோனோகாக்ஸ், டிப்டோகாக்ஸ், ஸ்ட்ரெப்டோகாக்ஸ், டெட்ரோகிளாஸ், சார்சைனா, ஸ்டாஃபைலாக்கஸ் அப்படின்னு சொல்றாங்க. பாக்டீரியாக்கள் என்னென்ன வடிவத்துல காணப்படுது அப்படின்னா கோளம் மற்றும் ஓவல்னு சொல்லக்கூடிய கோளம் தான் வடிவத்தில் இருக்கும். இவை மைக்ரோகாக்கஸ் ஒற்றை, மைக்ரோ அப்படின்னா வந்து மைக்ரோல மோனோ மாத்தி டிரான்ஸ்லேட் ஆயிருக்குப்பா, சாரி. மோனோகாக்கஸ் அப்படிங்கிறது ஒற்றை ஜோடி. ஓகேங்களா? இந்த பாக்டீரியா இந்த பிக்சர்ல பாருங்களேன், ஒத்த ஒத்த ஜோடியா இருக்கு, ஒத்த ஒத்தையா இருக்கு. டிப்டோகாக்கஸ் அப்படின்னு சொல்றது ரெண்டு ஜோடியா இருக்கும். ஓகேங்களா? டிப்டோனா ரெண்டு ரெண்டா இருக்கு பாருங்க. அதுக்கடுத்து டெட்ரோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாலு நாளா காணப்படும் டெட்ராகாக்கஸ். ஸ்ட்ரெப்டோ காக்கஸ் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஸ்ட்ரெப்டோ காக்கஸ் சங்கிலி மற்றும் திராட்சை போன்ற அமைப்புல காணப்படுறதா ஸ்ட்ரெப்டோ காக்கஸ். ஸ்டாஃபைலோகாக்கஸ், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் அப்படிங்கிறது சங்கிலி வடிவில் இருக்கு, இங்க இருக்கு பாருங்க, இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். அதுக்கடுத்து ஸ்டாபிலோகாக்கஸ் அப்படிங்கறது திராட்சை மாதிரி ஷேப்ல இருக்கிறது ஸ்டாபைலோ காக்கஸ் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இங்க சாக்ரைனா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட திராட்சை மாதிரியும் இல்ல, நிறைய இது சேர்ந்து இருக்கு, நிறைய ஜோடிகள் சேர்ந்து இருக்கிறது. சரி சரி, இது வந்து காக்கை பாக்டீரியால இருக்கக்கூடிய வகைகள் தான் பார்த்தோம்.
எத்தனை அப்படின்னா மோனோகாக்கஸ், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், டிக்டோகாக்கஸ், டெட்ரோகாக்கஸ், டிப்ளோகாக்கஸ், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், ஸ்ட்ரெப்டோன்னு ஒன்று இருக்கு, ஸ்டாபிலோகாக்கஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டாபிலோகாக்கஸ் தான் வந்து திராட்சை வடிவத்துல காணப்படக்கூடிய பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது காக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய காக்கி பாக்டீரியான்னு சொல்லுவாங்க, கோச்சின்னு தமிழ்ல சொல்றாங்களா. அடுத்து பேசில்லி அப்படின்னு சொல்றாங்க. இவை பிளாஞ்செல்லாவுடன் அல்லது இல்லாம தடி வடிவ அமைப்பை கொண்டுள்ளது. ஓகேங்களா? காக்கோ பேசிலஸ், ஃபியூசிஃபார்ம் பேசிலஸ், பேசிலஸ். இதுல என்னன்னா உங்களுக்கு என்ன கேள்வியா கேட்பாங்க அப்படின்னா வந்து கோள வடிவ பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த டெட்ரோகாக்கஸ், இந்த பேரெல்லாம் தான் உங்களுக்கு முக்கியம். டெட்ரோகாக்கஸ், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் எடுத்துக்காட்டுகள் தான் முக்கியம். ஓகேங்களா? அதே மாதிரி பேசில்லின்னு சொல்லக்கூடியது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா தடித்த வடிவத்துல காணப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பில்ஸ் மாதிரி ரவுண்டா இந்த மாதிரி காணப்படுது ஓவல் ஷேப்ல. இதுக்கான எடுத்துக்காட்டு நம்ம பேசில பார்க்கும்போது பேசிலஸ் அப்படிங்கறது நம்ம போட்டுடலாம், கோகோ பேசிலஸும் போட்டுடலாம். ஏன்னா எல்லாத்துலயுமே வந்து பேசிலஸ் பேசிலஸ், ஃபியூசிஃபார்ம் பேசிலஸ் அப்படிங்கிறதும் இதோடைய எடுத்துக்காட்டு. அடுத்து விப்ரியோஸ் அப்படிங்கிறது. விப்ரியோஸ் பார்த்தோம் அப்படின்னா இவை ஒரு முனையில் பிளாஞ்செல்லாவை கொண்ட கார்புள்ளி அல்லது சிறுநீரக வடிவம், அதாவது கார்புள்ளி, அதாவது கால் புள்ளி வடிவத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியா தான் விப்ரியோ அப்படின்னு சொல்லுவாங்க, விப்ரியோ பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. சிறிய பாக்டீரியாக்கள். அதுக்கடுத்து ஸ்பைரிலம் அப்படிங்கிறது எப்படின்னா சுழல் மாதிரி காணப்படுங்களா, இல்ல சுருள் வடிவில சுருண்டு காணப்படுங்களா, இப்படி இந்த மாதிரி காணப்படக்கூடியது வந்து என்னன்னா ஸ்பைரிலம் வகையான பாக்டீரியாக்கள். சுழல் அமைப்பு மற்றும் ஒன்று அல்லது இரண்டு முனைகளிலும் பிளாஞ்செல்லாவை கொண்டிருக்கும். விப்ரியோல வந்து ஒரு முனையில வந்து பிளாஞ்ச் காணப்படும். பிளாஞ்செல்லானா ஒண்ணும் இல்ல, கசை இலை தான். இது பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒன்று அல்லது இரு முனைகளிலும் பிளாஞ்செல்லாவை கொண்டு காணப்படும். அவை கடினமான வடிவங்களாகும். உடல் வந்து எப்படி இருக்கும்னா பூஞ்சை மைசீலியா போன்ற சிறிய இலைகளை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஸ்பைரத்தோட உலை. சரி, அதையே வந்து மூன்று துணை ராஜ்யமா பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா வந்து ஆர்கியா அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்டீரியா, you bacteria, cyano bacteria, இதுதான் வந்து ஒளிச்சேர்க்கை செய்யக்கூடிய பாக்டீரியா. ஓகேங்களா? ஆர்கியா பாக்டீரியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது எந்த இடத்துல காணப்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. உப்பு, இதை பத்தி இன்னும் ரிசர்ச் எல்லாம் போயிட்டே தான் இருக்குது. ரொம்ப வந்து எக்ஸ்ட்ரீம் என்விரான்மெண்ட்ல கூட இந்த ஆர்கியா அப்படிங்கிற பாக்டீரியா காணப்படுது. ரொம்ப அதிகமான டெம்பரேச்சர்லையும் அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப குளிரான இடத்துலயும் வந்து இந்த ஆர்கியா பாக்டீரியா பார்க்கலாம்னு சொல்றாங்க. உப்பு நிறைந்த பகுதி, ஹாலோஃபில்கள், வெப்பு நீர் ஊற்றுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வல்கானிக் வாட்டர்ஸ்லாம் இருக்கும்ல, அதாவது எரிமலை குழம்புகள்ல கூட இந்த ஆர்கியா பாக்டீரியா அப்படிங்கிறது இருக்குங்களாம். வெந்நீர் ஊற்றுகள், ஓகேங்களா? அதாவது வெந்நீர் ஊற்றுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சில இடத்துல வந்து ஊற்று காணப்படும். எப்படி இருக்குன்னா ரொம்ப சூடா வெளியே வரும், கோர்ல இருந்து வரக்கூடியது. தெர்மோ, இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த பாக்டீரியா பேர் தெர்மோ அசிட்டோஃபில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சதுப்பு நிலத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மெத்தனோஜன்கள் மிகவும் தீவிரமான வாழ்விடங்களில் காணப்படும் மிகவும் பழமையான பாக்டீரியாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? செல் சுவரின் அமைப்பு மற்ற பாக்டீரியாக்களிலிருந்து வேறுபட்டது. இது அவை தீவிர நிலைமைகளில் உயிர் வாழ உதவுகிறது. அதாவது இதோட செல் சுவர் அமைப்பு எப்படின்னா ரொம்ப கடினமா காணப்படும் சொல்லிட்டு முன்னாடியே பார்த்தோம். அதான் அந்த செல் சுவர்னாலதான் வந்து இது எவ்வளவு வந்து எக்ஸ்ட்ரீமான என்விரான்மெண்ட்ல வாழக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. இது பார்த்தோம் அப்படின்னா தற்சார்பூட்ட முறை, ஊட்டச்சத்து முறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆர்கியா பாக்டீரியாக்கள் தற்சார்பூட்ட முறையை மேற்கொள்கிறது. ஓகேங்களா? தற்சார்பு பாக்டீரியா அப்படின்னா உப்பு நிறைந்த பகுதியில வாழ்றது ஹாலோபில்கள். வெந்நீர் ஊற்றுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப வந்து சூடான நீர்ல வாழக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தா தெர்மோ அசிட்டோபில்கள். சதுப்பு நிலங்கள்ல மெத்தனோஜன்கள் காணப்படும். இதெல்லாம் வந்து ஆர்கியா பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி உணவூட்ட முறை அப்படின்னா தற்சார்பூட்ட முறை. அதுக்கடுத்து யூ பாக்டீரியாக்கள். யூ பாக்டீரியானா உண்மையான பாக்டீரியாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. யூ பாக்டீரியாக்கள் என்ன சொல்றாங்க? யூ பாக்டீரியாக்கள் அப்படிங்கிறது உண்மையான பாக்டீரியா என்றும் அழைக்கப்படுகிறது. செல் சுவர் வந்து கடினமானது. ஓகேங்களா? பெப்டோன்களால் ஆனது. இது பிளாஞ்செல்லா உதவியுடன், பிளாஞ்செல்லான்னு சொல்லக்கூடிய கசையிலை உதவியுடன் நகரும். ஓகேங்களா? ஒரு சில பாக்டீரியாக்கள் செல் மேற்பரப்பில் குறுகிய பிற்சேர்க்கைகளை கொண்டுள்ளது. அவை பிலி எனப்படும். அவை பாலியல் இனப்பெருக்கத்தின் போது பாக்டீரியாவுக்கு உதவுகிறது, இனப்பெருக்கத்தின் போது உதவுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிலி அப்படின்னு சொல்லக்கூடிய நீட்சிகள் காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்டீரியா பார்க்கும்போது பார்த்தோம். அதுல வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து இனப்பெருக்கத்துக்கு உதவுது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கடுத்து அவை இதுல வந்து பால் இல்லா இனப்பெருக்கம் தான் நடைபெறும், பாலியல் இனப்பெருக்கம் நடைபெறாது. சரிங்களா? இனப்பெருக்கத்துக்கு உதவுறது. அவை செல் சுவரின் தன்மை மற்றும் அவை எடுக்கும் கரையை பொறுத்து கிராம் பாசிட்டிவ் மற்றும் கிராம் நெகட்டிவ் என்று இரண்டு வகையான பிரிக்கப்படுகிறது. எது? யூ பாக்டீரியாவையே வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. கிராம் நெகட்டிவ், கிராம் பாசிட்டிவ் என இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அதே மாதிரி ரைசோபியம் மற்றும் கிளாஸ்ட்ரியம் இரண்டு யூ பாக்டீரியாக்கள். ரைசோபியம் அப்படிங்கிறது ஒரு பாக்டீரியா தான். இது எடுத்துக்காட்டு, கண்டிப்பா வந்து எடுத்துக்காட்டு படிச்சுக்கணும். You bacteria கீழே ரைசோபியம், கிளாஸ்ட்ரியம் என்ற இரண்டு யூ பாக்டீரியாக்கள் காணப்படுது. அதுக்கு அடுத்தது கடைசி இது சயனோ பாக்டீரியம். இதோட முடிஞ்சிரும். ஓகே, இதோட சரி, அவ்வளவுதான். அடுத்து வந்து புரோட்டிஸ்டான்னு சொல்லக்கூடிய அடுத்த உலகம் ஆரம்பிக்கும். இன்னைக்கு மொனீரான்னு சொல்லக்கூடிய இந்த பாக்டீரியாக்களோட உலகம் மட்டும் போதும். சரி, சயனோபாக்டீரியம், அதாவது நீல பச்சை பாசி தான் வந்து இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லலாம். நீல பச்சை பாசி, சயனோபாக்டீரியம் ரெண்டுமே ஒண்ணுதான். ஓகேங்களா? இது வந்து என்னன்னா தற்சார்பு ஊட்டமை. இதுல வந்து பச்சையம் சொல்லக்கூடிய பிளாஸ்டிக் காணப்படும். அதனால ஒளிச்சேர்க்கை செய்கிறது, ஒளிச்சேர்க்கை தன்மை கொண்டவை. இவை குளோரோஃபில், கரோட்டினாய்டு மற்றும் ஸ்பைகோபிலின்கள் போன்ற நிறமிகளை கொண்டுள்ளது. என்னென்ன நிறமி? குளோரோஃபில், கரோட்டினாய்டு, ஃபைகோபிலின் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறமிகள் காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா நீர்ல தான் வாழக்கூடிய பாக்டீரியா. இந்த சயனோ பாக்டீரியா அப்படிங்கிறது எங்க வாழும் அப்படின்னா நீர் பகுதியில் வாழக்கூடிய பாக்டீரியா. இவை சில வளிமண்டல நைட்ரஜனையும் நிலைநிறுத்துகிறது. வேலையை பத்தி சொல்றாங்க, வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்துகிறது. எடுத்துக்காட்டு சயனோ பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா நாஸ்டா, கனபினா, ஸ்பைருலினா இதெல்லாம் வந்து சயனோ பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு. சரிங்களா? சயனோ பாக்டீரியாவுக்கு இன்னொரு பேர்னா நீல பச்சை பாசின்னு சொல்றாங்க. எந்த மாதிரியான உணவூட்ட முறை அப்படின்னா ஒளிச்சேர்க்கை செய்யக்கூடியது. அதே மாதிரி குளோரோஃபில், கரோட்டினாய்டு, பைகோஃபிலின் போன்ற நிறமிகள் வந்து இதுல காணப்படுது. இதன் மூலமாக அது வந்து ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறத செய்யுது. ஓகேங்களா? எங்க இது காணப்படும் அப்படின்னா நீர்வாழ் பகுதியில காணப்படும். இதே ஆர்கியா பாக்டீரியானா ரொம்ப எக்ஸ்ட்ரீமான என்விரான்மெண்ட்ல தான் இருக்கும். சதுப்பு நிலங்கள்ல காணப்படும், வெந்நீர் ஊற்றுகள்ல காணப்படும் சொல்லிட்டு பார்த்தோம். சரிங்களா? இதுல வந்து இதோட வேற என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடிய பாக்டீரியாவும் சொல்லப்படுது. இந்த நாஸ்டாக் அப்படிங்கிற பாக்டீரியா வந்து வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்தும். அனாபினா, ஸ்பைருலினா இதெல்லாம் வந்து சைனோ பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு. சரி, இன்னைக்கு வந்து பாக்டீரியா வரலும் பார்த்தோம், இதோட போதும். அடுத்த கிளாஸ்ல வந்து புரோட்டிஸ்டா அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்தை பத்தி பார்க்கலாம். பொறுமையா வந்து ஒன் பை ஒன்னா பாருங்க. ஒவ்வொரு பாக்டீரியாவை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா எடுத்துக்காட்டு தான் உங்களுக்கு கேள்வியா வந்து RRB group D பொறுத்தவரையிலும் கேட்பாங்க. சரிங்களா? சரி, மறக்காம Arihant Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.